வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணியோட அம்மா ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க. ரோகிணி ஃபோனவே எடுக்கலை. அப்போ நம்ம வித்யாவுக்கு கால் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லி வித்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. வித்யா ஃபோன் எடுத்து, எம்மா சொல்லுங்கம்மா அப்படிங்கிறாங்க. எம்மா கல்யாணிக்கு நான் ஃபோன் பண்ணேன், அவள் ஃபோனை எடுக்கலை அப்படிங்கிறாங்க. அப்படியா, நான் என்னென்னு கேட்கட்டுமாம்மா அப்படிங்கிறாங்க. அவகிட்ட ஒரு தகவல் மட்டும் சொல்லிடு, இந்த மாதிரி அம்மா வந்து வழக்கம் போல் செக்கப்புக்கு வந்து ஆஸ்பத்திரி வரைக்கும் போகிறாங்க, நீ ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு மட்டும் சொல்லிடு, நான் வெளியே வந்த பிறகு பேசுகிறேன்னு சொல்லுமா அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் சொல்லிடுறேன் அப்படிங்கிறாங்க வித்யா ரோகிணி அம்மாட்ட. அப்போ வித்யா வந்து ரோகிணிக்கு கால் பண்ணுறாங்க. எங்கடி இருக்க அப்படிங்கிறாங்க. பார்லரில் தான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. உன் செல்லை நீ யார் கால் பண்ணாலும் எடுக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. ஏன் லூஸு, நீ கால் பண்ணால் நான் எடுக்கலையா அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மா கால் பண்ணியிருக்காங்க, நீ எடுக்கவே இல்லையா அப்படிங்கிறாங்க. ஐயோ நான் அந்த செல்லை வீட்டில் போட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஓ அந்த நம்பர் தான் உங்கள் அம்மாட்ட இருக்கோ அப்படிங்கிறாங்க. ஆமாம் அந்த நம்பர் தான் எங்கள் அம்மாட்ட இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி உங்கள் அம்மாட்ட ஒரு வார்த்தை பேசுகிறேன் இப்போ, அவங்க ஏதோ ஆஸ்பத்திரி போகணுங்காங்க அப்படிங்கிறாங்க. என்னடி ஆச்சு என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லடி, மாதம் மாதம் அந்த செக்கப்பு கூப்பிடுவாங்கள்ல, எப்படி இருக்குது உடம்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நார்மலாக கூப்பிட்ருப்பாங்க போல். கிறிஷை வந்து ஸ்கூலில் விட்டுட்டு அந்த கேப்பில் போயிட்டு வந்துடலான்னு பார்க்காங்க. சரி நீ அதுக்கு இடையில நீ வந்து உங்கள் அம்மா வீட்டுக்கோ இல்லைன்னா உங்கள் அம்மாவுக்கோ கால் பண்ணால் ஃபோன் எடுக்க முடியாது அப்படிங்கிறதுக்கு தான் சொல்ல சொன்னாங்க, நீ பேசிடு அப்படிங்கிறாங்க. சரிடி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நான் ரோகிணி பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. சொல்லு கல்யாணி அப்படிங்கிறாங்க. அம்மா நீ எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க, அந்த நம்பரை நான் வீட்டில் போட்டு வந்துட்டேன், நான் இந்த நம்பர் தான் என் கையில் இருக்குது, எதுனாலும் எனக்கு இதிலேயே கூப்பிடு அப்படிங்கிறாங்க. சரிம்மா உனக்கு அது கால் பண்ணேன் நீ எடுக்கலைன்னொன்னே தான் சரி நம்ம வித்யாட்ட பேசிடுமேன்னு சொல்லி வித்யாவுக்கு கால் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. என்னம்மா உடம்புக்கு எதுவும் செய்தா அப்படிங்கிறாங்க. எனக்கு ஒன்றும் செய்யலடி, மாதம் மாதம் அந்த செக்கப் கூப்பிடுவாங்களா, அந்த செக்கப் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. சரிம்மா உனக்கு நேரம் ஆயிடுச்சுன்னா நான் ஃபோன் பண்ணி சொல்லிடு அப்படிங்கிறாங்க. எனக்கு அது தெரிலடி, எவ்வளோ நேரத்துக்கு முடியும் ஏது முடியும்னு தெரியல. அந்த ஆஸ்பத்திரியில் ஃபோனை நம்ம யூஸ் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தால் ஏதாவது சொல்லுவாங்க, கூடயும் ஆள் இல்லை, சும்மா சும்மா ஃபோன் பேசிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் ஃபோனை எடுக்க முடியாது. ஒரு 5 மணிக்கு போய் நீ வந்து கிறிஷை கூப்பிட்டு வந்துடலாமா அப்படிங்கிறாங்க. அப்படியாம்மா 5 மணிக்காம்மா, சரிம்மா நான் பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க. ஏய் பார்க்குறேன்னு சொல்லாதடி, அவன் சின்ன பையன் அப்படிங்க. ஏம்மா வேனில் வந்துடுவாம்லாம்மா அப்படிங்கிறாங்க. ஏய் அவன் வேன்லேயே வந்தாலும் வீட்டில் வந்து ஒத்தியில் தானாடி இருப்பான், அவன் சின்ன பையன் பயப்படுவான்ல அப்படிங்கிறாங்க. ஏம்மா இப்படி வச்சுருக்க, பையனை நல்லா வீரமாக வளர்க்கணும்ல, ஒத்தியில் இருந்தாலும் அவன் இருந்துக்கிற மாதிரி பார்க்கணும்ல அப்படிங்கிறாங்க. ஏய் அவன் சின்ன பையன்டி, இப்போதைக்கு அவன் பச்சை பிள்ளை என்ன, அதுக்கப்புறம் அவன் பார்த்துக்கிட்டது, நீ ஈவினிங் கூப்பிட்ருவியா கூப்பிட முடியாதா, இல்லைன்னா இன்னொரு நாள் செக்கப் போய்க்கிட்டுமா அப்படிங்கிறாங்க. நீ போயிட்டு வாம்மா நான் கூப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. இங்கே ஆஸ்பத்திரி போகிறாங்க. அங்கே பயங்கரமான கூட்டம் இருக்குது. ஃபோனை சைலண்டில் போட்டு உட்காந்துடுறாங்க. ரோகிணியும் அவங்க பையனை கூட்டி கொண்டு விட்டுடுறாங்க. எப்படியா இருக்குது இந்த சூழ்நிலையில் ரோகிணி அம்மா செக் பண்ண அந்த காலகட்டத்துக்கே மணி 5 மணி ஆகிட்டு ஆயிடுது. அப்போ அந்த ஆஸ்பத்திரியில் முடிச்சுட்டு வெளில வராங்க. அதே ஆஸ்பத்திரியில் ரோகிணியுடைய பெரியப்பா ஒரு செக்கப் போயிட்டு வெளில வராரு. இதை பார்த்தோன்னே அவங்க அம்மாவுக்கு ரொம்பவே ஷாக்கு. எங்கே எப்படி இருக்கீங்க மச்சான் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் லட்சுமி தானே அப்படிங்கிறாங்க. ஆமாம் மச்சான் அப்படிங்கிறாங்க. எவ்வளோ நாளாச்சு உன்னை பார்த்து அப்படிங்கிறாங்க. மச்சான் நீங்கள் கிராமத்துக்கே வர்றதில்லையே, உங்கள் பையன் பாம்பேயில் வேலை பார்க்காருன்னு சொல்லி அங்கேயே செட்டில் ஆகிட்டீங்களே அப்படிங்கிறாங்க. என்னம்மா செய்கிறது, அங்கேயே உட்காந்தாச்சு, ஒரே பையன், அங்கே பேத்தி பேரன்னு பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ பையனுக்கு மெட்ராஸுக்கு மாறிட்டு, என்ன மச்சான் என்ன செய்யுது உங்களுக்கு அப்படிங்கிறாங்க. எல்லாம் புருஷனுக்கு பண்ண பாவம்தாம்மா அப்படிங்கிறாங்க. ஏன் புருஷனுக்கு பாவம் பண்ணல அப்படிங்கிறாங்க. இல்லை, அந்த வீட்டை சொத்து பிரிக்கும் போது ஒரு அரை செண்டு கூட கொஞ்சம் எனக்கு இருக்கட்டுமேன்னு சொல்லி நான் எனக்கு சேர்ந்தாப்புல பிரிச்சுட்டேன். அந்த பாவமோ என்னமோ தெரில, நானும் ஆஸ்பத்திரிக்கு வாரம் வாரம் வந்துட்டு கிடக்கேன், அதிக செலவு பண்ணிட்டு கிடக்கேன். அதை நினைக்கும் போது ரொம்ப உறுத்துது. உன் மகளுக்கு அந்த அரை செண்டு எழுதி கொடுத்தோம்னா எனக்கு பிடிச்ச பாரம் போயிடும் அப்படிங்கிறாங்க. சரி, உன் மகளை அப்படியே வச்சுட்டியா? மொதல் கல்யாணம் தான் வந்து அவள் விருப்பம் இல்லாமல் நீங்கள் ஒரு கல்யாணத்தை முடிச்சு விட்டிய, ஒரு பிள்ளை ஏதோ இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்குன்னு ஒரு வாழ்க்கை எதுவும் செய்ய வேண்டாமா, உன் பாட்டு அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே மச்சான் உங்களெல்லாம் தொடர்பு கொள்ள முடியலை, ரொம்ப உறவினராக இருந்துட்டும் உங்களை தொடர்பு கொள்ள முடியாமல் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. அந்த கிராமத்தில் போய் நான் இருந்தாலும் அனாதை மாதிரி இருந்துட்டு அனாதை மாதிரி தான் வந்துட்டுருக்கேன். நீங்களெல்லாம் இல்லாதது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. கடைசி காலத்தில் அங்கே தான் போகணும்னா அண்ணன் மகன் அப்படிங்கிறாங்க. உடனே சரி மச்சான் இப்போ வந்து வாங்களேன் வீட்டுக்கு வாங்களேன் அப்படிங்கிறாங்க. நீ கிராமத்தில் தானே இருக்க, எங்கெங்கே வீடு இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே தான் இருக்கும் மச்சான் வீடு, வாங்க அப்படின்னு சொல்லி அந்த வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டை பார்த்துட்றாங்க. பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் நான் வந்து லட்சுமி ஒன்று பார்த்துருக்கேன், லட்சுமி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதே மாதிரி உன் மகளையும் பார்த்துட்டோம்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவளுக்கு கல்யாணம் வேறு முடிஞ்சிருக்குங்க, பையன் எப்படி பையன் ஏது பையன்னு கேட்காங்க. பையன் ரொம்ப தங்கமான பையன், குடும்பத்தில் உள்ளவங்களாம் ரொம்ப தங்கமானவங்க, நல்ல வசதியான வீட்டில் இருக்கா. மொதல் கல்யாணம் தான் எங்கள் விருப்பப்படி நடந்தாலும் ரெண்டாவது கல்யாணம் அவள் விருப்பப்படி நடந்துக்கிட்டு அப்படிங்கிறாங்க. சரி உன் பேரன் இருக்கான், ஒத்தியில் வச்சுட்டு போயிருக்கியே அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை, என் மக தான் வந்து ஸ்கூல்லேருந்து எடுத்து கொண்டு விட்ருக்கா, இப்போ அவளுக்கு வேலை இருக்குன்னு போயிட்டா போல, இவன் டிவி பார்த்துட்டு இருந்திருக்காம்ல அப்படிங்கிறாங்க. இது யார் பாட்டி அப்படிங்கிறாங்க. இது உனக்கு தாத்தா தான், நம்ம தாத்தாவுக்கு கூட பிறந்த அண்ணன், பாம்பேயில் இருக்காங்க, இவங்க ஃபோன் நம்பர் எதுவும் கிடையாதுப்பா, அவங்களும் எந்த பேச்சுக்காலும் நம்மகிட்ட பேசுறதில்லை, இப்போ தான் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறாங்க. தாத்தா அடிக்கடி வீட்டுக்கு வர வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. இப்போ தானேப்பா வீடு தெரிஞ்சிருக்கு, என் பேரன் இருக்குன்னு இப்போ தானே தெரிஞ்சிருக்கு அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க.
நான் வந்து ரோகிணியை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப, கல்யாணியை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படிங்கிறாங்க. உடனே கல்யாணியை பார்க்கணுன்னா பார்க்கலாம், அவள் இந்த அட்ரஸில் இருக்கான்னு சொல்லி இவங்க எதையுமே சிந்திக்காமல் ரோகிணியோட அட்ரஸை கொடுத்துட்றாங்க. இந்த அட்ரஸில் இருக்காங்க, புருஷன் பேர் இது அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி சிட்டிக்குள்ளே அவள் இருக்கிறதுனால பேரை கொஞ்சம் மாற்றிருக்கா, கல்யாணி கல்யாணின்னு பழைய பேர் கூப்பிட்டா நல்லா இருக்காதுன்னு ரோகிணின்னு மாற்றிருக்கா அப்படிங்கிறாங்க. அப்படியா, சரி எல்லாம் காலத்துக்கு ஏற்றாப்புல பண்ணிக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது அந்த ரோகிணியோட பெரியப்பாவோட பையன் கால் பண்ணுறாரு. அப்பா எங்கே இருக்கீங்க, நீங்கள் ஆஸ்பத்திரி செக்கப் போயிட்டு தானே வரேன்னு சொன்னீங்க, உங்கள் மருமகன்ட்ட கேட்டால் இன்னும் வரலங்கிறாங்க வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, நம்ம சொந்தக்காரங்க ஒருத்தவங்க இங்கே இருக்காங்க, யார் தெரியுதுல்ல அப்படிங்கிறாங்க. யார் அப்படிங்கிறாங்க. இப்போ சித்தப்பன் பொண்டாட்டியை பார்த்தேன்ப்பா அப்படிங்கிறாங்க. யார், லட்சுமி சித்தியா அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவங்கள எங்கே நீங்கள் பார்த்தீங்க, அவங்க கிராமத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இங்கே தான் ஒரு வீடு எடுத்து வாடகைக்கு இருக்காங்க, அவங்களும் அதே ஆஸ்பத்திரி தான் செக்கப்புக்கு வந்திருப்பா போலருக்கு, பார்த்த உடனே சரி எந்த வீட்டில் இருக்கா இருக்கான்னு பார்க்கறதுக்காக வந்தேன், பேசிக்கிட்டு இருக்கேன்பா அப்படிங்கிறாங்க. சரிப்பா வேறு ஒன்றும் இல்லை, உடம்புக்கு ஒன்றும் இல்லைப்பா, சரிப்பா நீங்கள் பையன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. உடனே சரி லட்சுமி நேரமும் ஆகிப்போச்சு, நான் பிறகு வந்தால் பார்க்கேன், நம்ம இங்கே தான் இருக்கோம் பார்த்துக்கலாம், என்ன நான் ஃபோன் பண்ணிட்டு வரேன், உன் ஃபோன் நம்பரை மட்டும் எழுதிதா அப்படிங்கிறாங்க. உடனே ஃபோன் நம்பரை எழுதி கொடுக்குறாங்க. சரி உன் மூவா கல்யாணி நம் ஃபோன் நம்பரு அட்ரஸும் எழுதி தானோன்னா அதையும் எதையும் எதிர்பார்க்காம எழுதி கொடுத்துருந்தாங்க. சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அப்போ தான் ரோகிணியோட அம்மாவுக்கு சாக்கடிக்கு, ஆஹா இவங்ககிட்ட வேறு அட்ரஸை கொடுத்துட்டோம்னா இவங்க திடீர்னு அங்கே போயிட்டாங்கன்னு நினச்சியே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காங்க. அப்புறமும் மனசை தேத்திக்கிறாங்க. சே சே நம்ம ரொம்ப சொந்தக்காரங்க, நம்மளை வந்து கிராமத்துலேயே பார்க்க மாட்டாங்க, அங்கே வந்து அவ்வளோ பிஸியாக இருப்பாங்க, இப்போ வந்து ரோகிணியை போய் மெனக்கெட்டு பார்க்க போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இங்கே ரோகிணியோட பெரியப்பாவுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம ஒரு காலகட்டத்தில் வந்து கடங்காவலோட ரோகிணி அப்பா லாங்கும்போது அரை சென்ட் இடத்த நம்ம கூட எடுத்துக்கிட்டோம், அவனுக்கு குறைய கொடுத்துட்டோம், அந்த பாவம் தான் நம்ம ஆஸ்பத்திரிக்கும் வீட்டுக்கும் அலையுதும் போலுக்குன்னு அவர் நினைக்காரு. அந்த அரை சென்ட்டை எப்படியாவது இந்த கல்யாணிக்கு எழுதி கொடுத்துடணும் அப்படிங்கிறது தான் அவரோட மன இதாக இருக்குது. நேராக வீட்டுக்கு வராரு, வந்து அவர் பையன்கிட்ட பேசுகிறாரு. டேய் இன்றைக்கி உங்கள் சித்தியை பார்த்தேன் ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. சித்தப்பா தவறிட்டாருன்னு கேள்விப்பட்டோம், நம்ம அது கூட போகல வைக்கல அப்படிங்கிறாங்க. ஆமாடா அந்த பாவம் தான் என்னமோ தெரியல, அப்பா அந்த நேரத்தில் அரை சென்ட் கூட எடுத்துட்டேன், அரை சென்ட் இடத்த எடுத்ததுனால ஏகப்பட்ட சங்கடத்தை அனுபவிச்ச மாதிரி எனக்கு தோணுது. அந்த அரை சென்ட் இடத்த நான் வந்து வீட்டோட ஒட்டியிருக்க அந்த காளிமனையை நான் அவங்க சித்தி மூலம் கொடுத்துடலான்னு பார்க்கேன், நீ என்ன சொல்லுதப்பா அப்படிங்கிறாங்க. எப்பா நான் கிராமத்துக்கு வரப்போகிறதில்ல, நான் இங்கேயே வேலை பார்க்க வைக்கேன், கடைசி காலம் தான் போக போகிறோம், அதுக்கு நமக்கு வீடு மட்டும் இருந்தால் போதும்பா, 2 விவசாய நிலம் இருக்குது, மன திருப்திக்கு 2 விவசாய நிலத்தை வச்சுக்கிட்டு அந்த வீடும் போதும்பா அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, அப்போ அந்த அரை சென்ட் இடத்த அவளுக்கு எழுதி கொடுத்ததுதான்ப்பா. ஒரு நாளில் போய் நேரில் போய் பேசினேன் அந்த பிள்ளைகிட்ட. அந்த பிள்ளை ஒரு நல்லா வசதியான வீட்டில் இப்போ கல்யாணம் முடிஞ்சதாக சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. பாருங்களேன் அந்த பிள்ளைக்கு கல்யாணம் ஆயிடுச்சா அப்படிங்கிறாங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, பையனுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பையன் கட்டிக்கிட்டானா அப்படிங்கிறாங்க. அப்படி தான் சொல்லுதாங்க, ரொம்ப நல்ல பையன்னு சொல்லுதாங்க. ஏதோ பிஸ்னஸ் பண்ணுதாராம், ஏதோ பர்னிச்சர் கடை வச்சுருக்காராம் மாப்பிள்ளை, நிறைய கனமாக படிச்சிருக்காராம். அது போக இந்த பிள்ளை பார்லர் சொந்தமாக வச்சுருக்கு அப்படிங்காங்க. சரி, நல்லா இருந்தால் சந்தோஷம்தான் என்ன அப்படின்ட்டு இருக்காங்க. ஆமாப்பா அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலைக்கு அவர் கிளம்பி போயிடுறாரு. அப்போ அவருக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. ரோகிணியோட பெரியப்பா ரெண்டு நாளுக்கு ஒரு மாதிரி இருக்கார். அப்பவும் நினைக்காரு, நம்ம அந்த அரை செண்டு எடுத்து அரை செண்டு இடத்த வந்து ரோகிணி அப்பா கல்யாணி அப்பான்ட்டு ஆட்டையை போட்டதெல்லாம் நம்மளுக்கு வந்து உடம்பு எப்படி அது மேலும் மேலும் பாதிக்கி, நம்ம நினச்சதை செஞ்சிடணும், அந்த பிள்ளைக்கு எழுதி கொடுக்கணும்னு நினைக்காரு. சரி ரைட்டு, உடம்பு சரியானோன்னு போவோம் அப்படின்னு சொல்லி இருக்கார். இங்கே முத்துக்கு இந்த ரோகிணி யார் என்ன வரும் அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பமாகவே விளாந்தார். இந்த புரோன்மணியை வச்சு நம்ம வேறு அவங்க அப்பா ஒரு வாரத்தில் வராங்கன்னு சொல்லிட்டோம். அடுத்தாப்புல என்ன செஞ்சு என்ன இது பண்ணி ரோகிணியை பற்றி உண்மையை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் மனக்குழப்பத்திலே இருக்குது. இப்படியா இருக்குது. இங்கே ரோகிணி அப்பா வரப்போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சு விஜயாவுக்கு பயங்கர சந்தோஷம், மனோஜுக்கும் பயங்கர சந்தோஷம். மனோஜுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, டேய் நான் தான் ரோகிணிகிட்ட பேசாமல் இருக்கேன், நீ நல்லா பேசு, நீங்கள் தான் பேசுறீங்களாம்மா அப்படிங்கிறாங்க. பேசினாலும் நல்லா பேசுகிறல்ல, நீ நல்லா பேசிடு. ரோகிணி அப்பா வரும்போது இதை மாதிரி சிறப்பான ஜோடி எதுவுமே கிடையாது, அந்த அளவுக்கு மருமகன் இருக்கார், என் மகனை ரொம்ப சந்தோஷமாக வச்சு பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் மொத்த சொத்தையும் ஒன்டே தந்துடுவார்டா. என் மாமா சொன்ன மாதிரி நீ பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவ, பிறகு இங்கே கிடந்து ஏன் சாதாரண பர்னிச்சர் கடை நடத்தணும், பெரிய ஆளாயிடலாம் அப்படி இப்படிங்கிறாங்க. டேய் அப்படி கண்ணா அப்படி தான், ஆனால் நீ வந்து மாமாவை வீடே கதின்னு போயிட மாட்டியா அப்படிங்கம்மா. அப்படிலாம் போக மாட்டோம்மா, அப்படி போனால் நான் உன்னைய கூப்பிடாம எப்படிம்மா போவேன் அப்படின்னு. எனக்கு தெரியும்டா, நான் இல்லாமல் உன்னால் இருக்க முடியாதுன்னு தெரியும், உன்னையும் நான் அவ்வளோ ஆசை ஆசையாக வளர்த்துருக்கேன்டா, இத்தனை டிகிரி படிக்க வச்சுருக்கேன், என்னை மட்டும் மறந்துடாத மனோஜ் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் மறக்க மாட்டோம்மா, மனோஜ் வந்து பெரிய ஆளாகிறான்னா அவங்க அம்மா தான் அதுக்கு காரணம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கர சீனை போடுறாங்க. ரோகிணிக்கு பிடிச்சமானதெல்லாம் வாங்கிட்டு போய் அவளை போய் பாருடா அப்படிங்கிறாங்க. உடனே சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிக்கு பிடிச்ச பண்டத்தெல்லாம் வாங்கிட்டு பார்லர் போகிறாங்க. அங்கே பார்லர்லேருந்து ரோகிணி என்ன கடை அடைக்கிற நேரத்தில் வந்திருக்க மனோஜ் அப்படிங்கிறாங்க. உனக்கு பிடிச்சமானதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிறாங்க. மனோஜ் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. ரோகிணி நினைக்காங்க, 5 நாளில் எங்கள் அப்பா வந்துடுவாங்கன்னு சொன்னோன்னே அதுக்கு தான் நீ இது பண்ணுறியா, எனக்கு அப்படி ஒரு அப்பாவே கிடையாது, அந்த புரோன்மணி ஏன் இப்படி செஞ்சார், எதுக்கு இப்படி செஞ்சார், முத்து சொல்லி தான் செஞ்சாருன்னு சொல்லுறதுக்கு மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்கலான்னு பார்த்தா ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே, அவர் ஃபோனே எடுக்க மாட்டேங்கான் புரோன்மணி. ஒரு வித்யா விட்டு கடையில் இருக்கானா ஆள் இருக்கானான்னு பார்க்க சொன்னால் கடையிலையும் இல்லை. அது என்னன்னே தெரியாது, நான் குழம்பிட்டு கிடக்கேன். இந்த நேரத்தில் வேறு மனோஜ் வேறு எங்கள் அப்பா வேறு வரான்னு சீனை போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து உடனே நல்லா பார்த்துக்கிட சொல்லி ஃபோன் அடித்தாங்க ரோகிணி அப்படிங்க. அப்படியா, அவங்க அம்மா சொல்லி தான் நீ நல்லா பார்க்கணுமா மனோஜ் அப்படிங்கிறாங்க. இல்லை உங்கள் அப்பா வராங்களே சீக்கிரம், உன்னை சந்தோஷமாக வச்சுக்கணும்ல, அதான் உனக்கு பிடிச்சமானதெல்லாம் வாங்கி கொண்டு கொடுறான்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ நீனா வாங்கிட்டு வரலாம் மனோஜ் அப்படிங்கிறாங்க. இல்லை நானாக தான் வாங்கினேன் அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாரு. வீட்டுக்கு கூட்டி போயிடுறாங்க. அங்கே ரோகிணிக்கு பிடிச்சமானதான் சமைக்கணும் அப்படி இப்படின்னு விஜயா பயங்கர சீன் போடுறாங்க. அப்போ அண்ணாமலை வராங்க.
என்ன விஜயா சவுண்டு ஓவராக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஏங்க ரோகிணி எவ்வளோ பெரிய பணக்காரிங்க, அவளுக்கு பிடிச்ச மாதிரி தானேங்க இந்த மீனா சமைக்கணும், அவள் இஷ்டத்துக்கு என்னெல்லாமோ சமைச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு விஜயா, யார் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி தான், இந்த வீட்டில் எல்லோரும் ஒன்று தான். இந்த வீட்டில் சமைச்சு சாப்பிட்ணுன்னா எல்லோரும் சேர்ந்து தான் சமைச்சு சாப்பிட்ணும். ஆனால் அந்த மீனா நானே சமைச்சிக்கிறேன்னு எல்லோரும் சமைச்சு தர்றான். அவள் சமைச்சு தர்றதே பெருசு. இதைத்தான் சமைக்கணும் அதைத்தான் சமைக்கணும்னா அந்த பிள்ளை சமைக்க வேண்டிய அவசியம் கிடையாது மீனா. அப்படி சமைக்கணும்னா நீ சமைக்க வேண்டாம், அவங்களே சமைச்சுக்கிட சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ என்னால் செய்ய முடிஞ்சுன்னா செஞ்சிருவேன் அப்படிங்கிறாங்க. உடனே ரோகிணி உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறாங்க. ஆண்டி எனக்கு பிரியாணி சாப்பிடணும் போல இருக்குது ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே 5 நாளுங்கிறது நாளைக்கு 4 நாளாயிருமே என்ன செய்ய அது செய்யணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஏ பிரியாணி ரெடி பண்ணிட்டியே அப்படிங்கிறாங்க. அத்தை நைட்டுக்கான பிரியாணி சாப்பிட்டா செமிக்காது அத்தை அப்படிங்கிறாங்க. அது எங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியுங்களா நீங்களே சமைங்க, மீனா சமைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு கால் பண்ணுறாங்க. முத்து நம்ம 3 பேருக்கும் நாலுக்கு 4 இட்லி வாங்கிட்டு வந்துரு அப்படிங்கிறாங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி ஒரு 12 இட்லி வாங்கிட்டு வந்துடுறாரு. எப்பா நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு இட்லி வந்துருச்சு, உங்களுக்கு நீங்கள் சமைப்பீங்களா இல்லை கடையில் வாங்கி சாப்பிடுவீங்களா, சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. ஏங்க நீங்கள் இவ சமைக்கலாம் நான் சமைக்க முடியாதா, ரோகிணி நீ ஆர்டர் பண்ணுமா அப்படிங்கிறாங்க. பிரியாணி ஆர்டர் பண்ணி வந்துடுது. நல்லா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரோகிணிட்ட சொல்கிறாங்க, ரோகிணி ஆண்டி வந்து உன்ட்ட கோவப்பட்டோம்னா என்கிட்ட நீ உண்மையை சொல்லலையே அப்படிங்கிறதுக்கு தான், மற்றபடி நான் உன்னை அம்மாவோட சூப்பராக தானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆண்டி நல்லா தான் பார்த்துக்கிறீங்க, உங்கள் அப்பா வரும்போது அதெல்லாம் நீ சொல்லணும், சொன்னால் தான் எங்கள் மேலே அவருக்கு நல்ல அபிப்பிராயம் வரும், அபிப்பிராயம் வந்தால் தான் மனோஜுக்கு கோடிக்கணக்கான சொத்தையும் பிஸ்னஸையும் கொடுப்பாங்க, அதுக்கு தான் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆ சரி ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு பணம் பணம்னு அலையுதீங்க, அப்படி ஒரு பணமே என்கிட்ட இல்லையே, என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்காங்க. இங்கே ரோகிணியோட பெரியப்பா நாளை காலையில் நம்ம வந்து கல்யாணி வீட்டுக்கு போயிடணும், அட்ரஸ் தான் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்டோலாம் சொல்லி வச்சிடுறாரு. மறுநாள் காலையிலே விடியுது. விடிஞ்சு ஒரு வயசான ஆள் கம்பை ஊனிக்கிட்டு வீட்டு கதவை திறந்துட்டு வராங்க. இதை பார்த்தா முத்து வாங்க வாங்க பெரிய ஆள் வாங்க உட்காருங்க, யாருங்க நீங்கள், என்ன விஷயமா இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. தம்பி இது என் தம்பி மகளை கட்டி கொடுத்த வீடு அப்படிங்கிறாங்க. உடனே இவர் பார்த்துட்டு யார் சுருதி பெரியப்பாவா நீங்கள் அப்படிங்கிறாங்க. சுருதியா இல்லையே, கல்யாணியோட பெரியப்பானா அப்படிங்கிறாங்க. கல்யாணியா அப்படி யாருங்க இல்லையே அப்படிங்கிற. என்னப்பா சொல்கிற, என் கொழுந்தியா தான் அந்த வீட்டு அட்ரஸ் எழுதி கொடுத்தா, என் மகன் இங்கே தான் வாக்கப்பட்டு வாழுதா, புருஷன் கூட ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்காரு, ஃபர்னிச்சர் கடை கூட ஏதோ விஜயா ஃபர்னிச்சர் கடையா அப்படி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லுதாங்க. அப்படிங்கும்போது இங்கே மனோஜ் நான் அப்படி யாரையும் கல்யாணம் முடிக்கலையே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வராரு. கல்யாணி எனக்கு யாருன்னு தெரியாது அப்படின்னுட்டு, கல்யாணின்னு யார் கூப்பிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி ரோகிணி வெளியே வராங்க. இதான் என் மவா கல்யாணி, கல்யாணி எப்படி இருக்க அப்படிங்கிறாங்க. பெரியப்பா பார்த்தோன்னா பயங்கர ஷாக்கு, எப்படி நம்ம வீட்டுக்கு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படிம்மா இருக்க, உங்கள் அம்மா லட்சுமி சொன்னாலும் தான் கரெக்டாக வந்தேன், நல்லா இருக்கியா, இது யார் உங்கள் அத்தையா அப்படிங்கிறாங்க. ரோகிணி இது யார் அப்படிங்கிறாங்க.
சொல்லுமா, நான் தான் உன் பெரியப்பான்னு சொல்லிட்டு. ஏம்மா நான் தான் உன் சொந்த பெரியப்பா, பாம்பேலே இருந்துட்டேன். ஒரு அரை சென்ட் இடம் என் அப்பா ஏமாற்றி நான் வாங்கிக்கிட்டேன். வாங்கினதுக்கு தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுதேன் மன ரீதியாக, மருத்துவ ரீதியாக. என்ன அதான் அந்த அரை செண்டை கிராமத்தில் உள்ள இடத்த என் மகளுக்கு எழுதி கொடுத்துடலான்னு தான் சரி பேசுறதுக்கு வந்தேன் அப்படிங்கிறாங்க. கிராமமாக என் மவ என் மருமக எவ்வளோ பெரிய கோடீஸ்வரி தெரியுமா, நீங்கள் கல்யாணி கல்யாணின்ட்டு இருக்கீங்க, அவள் பேர் ரோகிணி அப்படிங்கிறாங்க. அம்மா சொன்னால் சிட்டிக்குள்ளே அலையிறதுனால கல்யாணின்னு பேர் வச்சா நல்லா இருக்காது, ரோகிணின்னு பேர் வச்சுருக்கா அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா ஷாக்காகிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.